எனக்கு அருமையான தேவஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதில் பத்தொன்பதாவது வசனம். அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்தில் திருப்தி அடைவார்கள்னு. இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. கொரோனா காலத்தில் வந்து ஒரு சகோதரனுக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வேலை போயிட்டான். ஐயோ வழியே இல்லையேன்னு சொல்லி ரொம்ப மனம் நொந்து வாழ்க்கையை வெறுத்துட்டேன். ஏன்னா ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, மனைவி இருக்குது, நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி ரொம்ப மனசு உடஞ்சி போய் இருந்தானாம். கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தானாம். கடைசி அந்த வேலையும் போயிட்டான். என்னடா செய்யன்னு சொல்லி தேவ சமூகத்தில் மனம் கசந்து அழுதானாம். இப்போ அழும் பொழுது திடீர்னு ஒரு ஆள் வந்து சொன்னாராம், எங்களுக்குள்ள ஒரு கடை இருக்குது, அந்த கடையை வேணால் நீங்கள் எடுத்து நடத்துங்கன்னு சொன்னாராம். இவர் போய் பார்த்தாராம், கடையில் எல்லாம் ஜாமானாக இருந்துச்சாம். அவர் சொன்னாராம், கடை எடுத்து நடத்துறது கூட என்கிட்ட காசு இல்லை, இந்த ஜாமானுக்கு நீங்கள் காசு கேட்டாலும் எனக்கு என்கிட்ட இல்லையா, தயவு செய்து என்னை மன்னிச்சிக்கோங்கன்னு சொல்லி சொன்னாராம். அவர் ஒரு சிரி சிரிச்சிட்டு சொன்னாராம், இவ்வளோதானா, இந்த கடைக்கு வாடகை நீங்கள் இப்போதைக்கு தர வேண்டாம், கொஞ்சம் நாளைக்கு அப்புறமே நீங்கள் தாங்க, அந்த பொருளை எல்லாமே நீங்களே வச்சுக்கோங்க, நீங்கள் விற்றுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு லாபம் கிடைச்சதுக்கப்புறம் அந்த காசை தந்தால் போதும் அப்படின்னு சொன்னாராம். ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு கர்த்தர் செய்யும் ஈவு பெரிய ஈவாயிருக்கும். நாம் அறிய மாட்டோம், நமக்கு தெரிஞ்சுக்கொள்ள கூட மாட்டோம். இப்படிலாம் ஆண்டவர் நமக்கு செய்வாரா, தேவன் நமக்கு இந்த மாதிரி செய்வாரான்னு சொல்லி யோசிக்கத்தக்க அளவுக்கு ஒரு காரியம் நடக்கும். எல்லா மனுஷனும் யோசிச்சு பார்ப்பாங்க, அவங்க பார்வைக்கு பெருசாக தெரியும். ஆனால் ஆண்டோடைய பார்வைக்கு ஆண்டோடைய பிள்ளைங்களுக்கு எதுனாலும் சாதாரணமாக கிடைக்க செஞ்சிருவார். அதான் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, ஆபத்து காலத்தில் அவங்க அந்த காலம் எவ்வளோ கொடுமையான காலம், எவ்வளோ தீங்கான காலம், பிள்ளைங்களை வெட்கப்பட்டு போக விடலை. அண்ட் இப்போ அவங்க வந்து பெரிய கோடீஸ்வரங்களாக இருக்காங்க. அந்த பில்டிங்கே வாங்கி பெரிய ஸ்டேஷ்னரி கடை மாதிரி நிறைய கடையை உருவாக்கி பெரிய கோடா கோடீஸ்வரனை ஆண்டவர் மாற்றிட்டாரு. ஆபத்து காலம் வரும், அந்த காலத்தில் நீங்கள் நன்றாக இருப்பீங்க. பஞ்ச காலம் வரும், உங்கள் பிள்ளைங்களாம் திருப்தியாக இருப்பாங்க, நீங்கள் நல்லா சாப்பிட்டு திருப்தியாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிறார். அதனால் சோர்ந்து போகாதீங்க ஜனமே. என் ம நீங்கள் வந்து மனசுக்குள்ளே வந்து குமுறி கொண்டு இருக்கிறீங்க, என்ன செய்ய போகணும், கடன்காரங்க வந்து நிற்கிறாங்க, கடன்காரங்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல, அடுத்த நாள் வாங்கி நான் சொல்லியிருந்தேன், ஆனால் அந்த நாளில் நான் காசு கொடுக்க முடியலை, நான் என்ன செய்ய போகிறேன், நான் ஏது செய்ய போகிறேன்னு சொல்லி நீங்கள் மனம் திகைக்க போது நீங்கள் தேவ சமூகத்துக்கு போங்க. அந்த காரியத்தை ஆண்டவருடைய பாதத்தில் வைங்க. ஆண்டவரே, நீங்கள் எனக்கு நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் அதை மன்னித்து விட்டு இதிலிருந்து என்றைக்கு எனக்கு விடுதலை தாங்க, இந்த வேதனையான நாட்களிலிருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு விடுதலை செய்வார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான்னு தான் இருக்குது. நீங்கள் வாயை திறந்து இயேசுவே எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அதுக்கு முன்பு உங்களை நீங்கள் அறிக்கை செய்யுங்க. நீங்கள் ஆண்டவருக்குள்ள பலப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? சோர்ந்து போகாதீங்க. நாம் ஜெபிப்போமா?
அன்பு தகப்பனே, தேவரீர் எங்களுக்கு கொடுத்த சுதந்திரத்தை நாங்கள் காத்து கொள்ளும்படி எங்களுக்கு கிருபை செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவே, நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி பாதுகாத்துக் கொள்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். யார் யார் இந்த காணொலி வழியாக வேதனையோடு துக்கத்தோடு தாங்க முடியாத துயரத்தோடு இருக்கிறார்கள், அவர்களை உம்முடைய பாதத்தண்டையில் நான் கொண்டு வந்து நிற்கிறேன். ஏசப்பா, இயேசு என்னும் அதிகாரம் உள்ள நாமத்தில் இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். சாப கிரியைகள் நிர்மூலமாகட்டும், வியாதியின் கிரியைகள் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வியாதி படுக்கையில படுக்கையாயிருந்து அந்த மனுஷனை எழுப்பி நிற்க பண்ணுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு என்னும் அதிகாரம் உள்ள நாமத்தில் அந்த பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். சாப கிரியைகள் இயேசு நாமத்தில் ஒளிந்து போகட்டும். செய்வினை கட்டுகள் இயேசு என்னும் அதிகாரம் உள்ள நாமத்தில் ஒளிந்து போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை வாழ வைப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அன்னோடு இந்த பிள்ளைங்கள் வெளிச்சம் தரும் கனியாய் மாற்றுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஒளி வீசும் கதிராய் மாற்றுவீராக என்று சொல்லி தருகிறேன். பயனுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நீங்கள் ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் பஞ்ச காலமும் சரி, எவ்வளோ தீங்கு நாட்களாக இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களோடு இருக்கிறது நிமித்தம் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. God bless you.